என் அன்பே, என் அன்பே, என் கண்ணுக்குள் கவிதாஞ்சலி. என் அன்பே, என் அன்பே, என் நெஞ்சுக்குள் காதல் வலி.
வரலான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? ஆமா கதிர், நானும் என்னோட ஒய்ஃபும் கிளம்பி வரோம். நாங்க ரெண்டு பேரும் ஒரு எயிட் ஓ கிளாக் வந்துடுவோம்னு நினைக்கிறேன் கதிர். நாங்க இன்னைக்கே சென்னை கிளம்பிடுவோம். வந்ததும் அவளை பார்த்துட்டு கிளம்புறது தான். வாங்க, அதை பத்தி அப்புறம் பேசிக்கலாம்.
அம்மாக்கா அம்மாக்கா, இன்னைக்கு அத்தை வீட்டுக்கு வராங்கன்னு பாட்டி சொன்னாங்க தெரியுமா?
அச்சோ, எனக்கு தெரியலையே. எனக்கு தமிழ் சொல்லி தான் தெரியுது.
உன்கிட்ட யாருமே சொல்லலையா அம்மாக்கா?
ஆமாண்டா தமிழ், என்கிட்ட யாருமே சொல்லலை.
அம்மாக்கா, அப்புறம் அத்தை, அப்புறம் சித்தி கூட இன்னைக்கு என்ன விளையாடுவனே.
சரி சரி, அத்தையும் ரம்யா சித்தியெல்லாம் வரட்டும், அப்புறம் நம்ம விளையாடலாம் சரியா?
ம் சரி அம்மாக்கா. இன்னைக்கு நம்ம என்ன விளையாடலாம்?
உனக்கு என்ன விளையாடணும்னு தோணுது அதை விளையாடலாம்.
ம் சரி விளையாடலாம்.
சரி ஓகே, ரெடி ஆகிட்டு வாங்க. ம் ஓகே கதிர், வரோம். ஆல்வேஸ் வெயிட்டிங். வரேன் கதிர், thank you. அதெல்லாம் நான் தான் கதிர் சொல்லணும் உனக்கு. நான் உங்ககிட்ட ஒன்று முக்கியமாக சொல்லணும். ம் சரி ஓகே, நாம அங்கே வந்து பேசிக்கலாம். ம் ஓகே கதிர், நாங்கள் அங்கே வரன்றது அம்முக்கு தெரிய வேண்டாம். நாங்கள் அங்கே வந்து அவளை மீட் பண்ணிக்கிறோம். இப்போதைக்கு நீ எதுவும் சொல்லாத கதிர், நான் வந்து அவகிட்ட பேசிக்கிறேன். ம் ஓகேங்க, நான் எதுவும் சொல்லலை. ஓகே கதிர், ரெடி ஆகிட்டு வரோம். ம் ஓகேங்க.
சித்தா, ஃபோன் பேசிட்டியா?
ம் பேசிட்டேன்டா.
யார் கூட சித்தா இவ்ளோ நேரம் பேசிட்டே இருக்க?
நமக்கு புதுசா சொந்தமாக போறாங்க. தமிழ் அத்தை வரா பாரு.
ம் ஆமா சித்தா, நான் போறேன்.
ம் சரி போ, நானும் வரேன்.
அடியே, என்ன விட்டுட்டு போயிட்ட? இரு நானும் வரேன்.
அதான் துணைக்கு நான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன பயமா?
நீ இருக்கிறது தான் எனக்கு பயம்.
என்ன ரொம்ப நேரமா பார்த்துட்டே இருந்த?
நான் எங்க பார்த்தேன்? நான்லாம் பார்க்கல.
ஏய் பொய் சொல்லாத.
நான் எங்க போய் சொல்றேன்? நான்லாம் ஒன்றும் பார்க்கல. சரி, கவியக்கா வந்திருக்காங்க, நான் பார்க்க போறேன். விக்ரமண்ணா வந்திருக்காங்க, நான் போறேன்.
ஏய் எனக்கு பதில் சொல்லிட்டு போ, எதுக்கு பார்த்த?
நான் தான் சொல்லிட்டேன்ல பார்க்கலன்னு.
ஆ போனா விட்டுருவோமா? இன்னைக்கு எதுக்கு பார்த்தேன்னு ஆன்சர் வாங்காம உன்னை விடுறதா இல்லடி.
சிறகில்லாம பறக்கிறேனே, படகில்லாம மிதக்கிறவோ, அழகுல மயங்கி கிடக்கிறேனே, போதையில்லாம திரியிறேனே, நினப்புல மூழ்கி கிடக்கிறவோ மேல பை.
என்ன உங்களுக்கு இப்போ வழியே விடாம இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
எதுக்கு பார்த்தேன்னு சொல்லு, நான் உனக்கு வழி விட்டு போறேன். சொல்லு, எதுக்கு பார்த்தேன்?
அதான் சொல்றேன்ல, நான் ஒன்றும் உங்களை பார்க்கலன்னு.
ஏய் சைட் அடிச்சு தானே? என்ன இன்னைக்கு பார்க்க ரொம்ப அழகா இருக்குண்ணா?
ம்
இல்லம்மா, ரொம்ப நேரம் என்னையே பார்த்துட்டே இருந்தியா, அதான் கேட்குறேன். அழகா இருக்கனா?
என்னை விட கொஞ்சம் கம்மி தான்.
ம், உன்னை விட நான் கொஞ்சம் கம்மி தான். சரி, நான் ஒத்துக்கிறேன். அப்போ நீ என்ன பார்த்துருக்க அப்படிதானே?
இல்லையே, நான்லாம் பார்க்கல.
இங்க பாரு, ஆமா சைட் அடிச்சேன் அப்படின்னு சொன்னா நான் இப்போ உன்னை விட்டுருவேன். இல்ல இல்லைன்னு சொன்னேன்னா வச்சுக்கோ, அப்புறம் நீ கதிரோட சுயரூபத்தை பாக்குற மாதிரி இருக்கும், பாத்துக்கோ.
என்ன எப்ப பாரு என்ன தொல்லை பண்ணிட்டே இருக்கான். நான் ஏதாவது வழியில குறுக்க வரேனா? நீதான்.
நான் தான்.
ஒன்றும் இல்லை, நான் போறேன்.
நானும் வருவேன்.
எங்க வருவேன்?
இப்போ நீ எங்க போறியோ அங்கதான்.
இப்போ நான் எங்க போறேன்?
சரி, இதை அப்புறம் கண்டினியூ பண்ணிக்கலாம். என் கவி வந்திருக்கான், அவளை பார்க்க போலாம் வா.
ம் போங்க.
நீங்களும் வாங்க.
அலைபாயும் என் நெஞ்சம் உன் பார்வைக்காக கொஞ்சம் சில நேரம் என் வெக்கம் அது என்னை விட்டு போகும். அடடடடா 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 அடடடடா.
இப்போ என்னை பார்த்து சிரிச்ச தானே?
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? போலான்னு சொல்லிட்டு இங்கே நின்றுட்டே இருக்க நீ தான். வழி விடு, நானாச்சும் போறேன்.
ம் போ. ரொம்ப தாண்டி பண்ற. நானே ஒரு கேடி லாயர், நீ என்கிட்டயே இப்படி பண்ணனா எப்படிமா? கதிரை பத்தி உனக்கு இன்னும் சரியா தெரியல. தெரியும் போது ரொம்ப வருத்தப்படுவ பாத்துக்கோ. ஆனா இது கூட ஏதோ நல்லாதான் இருக்கு.
எம்மா எம்மா நீதாம்மா என் காதலின்னு சொல்லுறது உன்னதாம்மா, என்னோட ஆளு நீதாம்மா, ஒரு ஓகே சொல்லிட்டு நீ போமா. நீ உன்னோட அழகுல என்ன நீ மயக்குற, கண் முன்ன நிக்கிற நீ அழகே நீ.
வா விக்ரம், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? கவிமா நல்லா இருக்கியா? மாப்பிள்ள எல்லாருமே நல்லா இருக்கும் மச்சான்.
எங்கண்ணா அண்ணியெல்லாம் காணோம், எங்க இருக்காங்க?
நீங்க வரேன்னு சொன்னதுனால எல்லாரும் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்கம்மா. இதோ அவளை கூப்பிடுறேன்.
இல்லை இல்லை, வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா கூப்பிட வேணாம், விடுங்க, நான் போய் பார்த்துக்கிறேன். எங்கண்ணா தமிழ் அம்முவெல்லாம் காணோம்? கதிர் எங்கண்ணா? அவனை கூட காணோம். நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க.
நான் ரைஸ் மில் வரைக்கும் போயிட்டு இப்போதாம்மா வந்தேன். எல்லாரும் உள்ள இருப்பாங்க. இதோ போய் கூப்பிடுறேன்.
அத்தை.
ம் ஆடி தங்கம்.
தமிழ எங்க போன? இவ்வளோ மணி நேரம் நான் உன்னதான் தேடிட்டே இருந்தேன். நம்ம ரெண்டு பேரும் வா விளையாட போலாம். ம் வா விளையாட போலாம்.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாமல் விளையாடணும் சரியா?
தமிழ் குட்டி.
மாமா, நான் விளையாட போறேன் மாமா.
சரிடா குட்டிமா, போ போ. டேய் கண்ணா, பாப்பா கூட சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ஓகே டாடி, வா போலாம்.
அண்ணா கவி வா, நல்லா இருக்கியா? ம் நல்லா இருக்க. நீ எங்கே கண்ணனை காணும்?
இப்போதான்டாமா ரெண்டு பேரும் விளையாட போயிருக்காங்க, தமிழும் கண்ணனும்.
ம் சரிண்ணா. ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? உள்ளே வாங்க. ம் இதோ வரேன். மாப்பிள்ளை கவி வாங்க, நல்லா இருக்கீங்களா?
அதெல்லாம் நல்லா இருக்குங்க.
அத்தை நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் போய் சமையல் பார்க்குறேன். ம் சரி போய் பாரு.
சரி, நீங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருங்க, இதோ வந்துடுறேன். ம் சரிங்க மச்சான்.
அம்மா எங்க அப்பாவை காணோம்? அவர் இன்னும் தோட்டத்திலிருந்து வரவே இல்லை, இனிமேல் தான் வருவார். ம் சரிம்மா. சரி வாங்க உள்ள போகலாம். ம் வரேம்மா. போலீஸ்காருக்கு என் மேலே என்ன கண்ணு?
இல்லடி, இந்த சாரியில ரொம்ப அழகா இருக்கியா, அதான் பார்த்தேன்.
நம்ம வந்திருக்கிறது எங்கள் அம்மா வீடு, கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறீங்களா?
ஏம்மா நீ என் பொண்டாட்டிமா, உன்னை பார்க்க கூட கூடாதா என்ன? பொண்டாட்டியை பார்க்க கூடாதுன்னு சொல்லி எந்த சட்டமும் இல்லையே, அதனால பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, கம்மன் இருங்க, விளையாடாதீங்க.
என் உசுருக்குள்ள நுழைஞ்ச கடிவாள கயிறாட்டம் என இழுத்தாயே, சுகமாத்தான் உணர்ந்த உன் நினப்புலதான் மல.
இன்னைக்கு இந்த பிளேஸ் ரொம்ப அழகா இருக்கு. மழை மட்டும் வந்தா செம்ம ஜாலியா இருக்கும்ல.
ஏமா இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்டது பத்தாதுன்னு எக்ஸ்ட்ரா மழை வேறையா? ஐயோ உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்னால முடியல.
முடியலன்னா விட்டுட்டு போ, யார் கூடயே இருக்க சொன்னா?
விட்டுட்டும் போக முடியலையே.
ம் சரிதான், அப்படின்னா கஷ்டப்பட வேண்டியதான். அஸ்வின், நான் என்ன சொன்னாலும் நீ செய்வதானே?
ஆமா, இப்போ என்ன அதுக்கு?
இப்போ என்ன அதுக்கா? எனக்கு இப்போ மழை வரணும். போய் மேகத்துக்கிட்ட சொல்லி மழை வர சொல்லு.
அடி பாவி, இது உனக்கு அநியாயமா தெரியல? நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், நான் சொல்றதெல்லாம் அது கேட்காது.
ஏன் கேட்காதே? நான் தான் உசுறு இல்ல, உன்னோட உசுருக்காக நீ இது கூட பண்ண மாட்டியானே?
அடியே இது உனக்கே ஓவரா இல்ல?
இல்ல, இயற்கையான மழை கூட வேணாம்.
அப்புறம் வேற?
நமக்கு தோணும் போது நாமளே ரெடி பண்ணிக்கலாம்ல.
தெய்வமே, ஆல்ரெடி ஐஸ்கிரீம் அதிகமா சாப்பிட்டுருக்கேன், இதுக்கே உனக்கு சளி பிடிக்க போகுது. இதுல இந்த மழை வந்துச்சுன்னா அவ்வளோதான், ஹாஸ்பிட்டல் தான் போகணும், பாத்துக்கோ.
அதெல்லாம் நான் பார்த்துப்பேன். வா நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அடியே, வீட்டில் இருக்கும்போது பீச் போலான்னு சொல்றது, பீச்சுக்கு வந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்கு போலான்னு சொல்றது, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
எப்படியும் தெரியலவா, வீட்டுக்கு போகலாம்.
இங்க பாரு, நம்ம கூட சுவாதி, மாறன், கிறிஸ் மூணு பேர் வந்திருக்காங்க. அவங்களும் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டோம், விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க விளையாண்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னா வீட்டுக்கு போகலாம், சரியா?
ம் சரிதான். சரி அவங்கள யாரும் முடிக்கட்டும், போகலாம். வீட்டுக்கு போன உடனேயும் மழை வர வச்சிடணும், சரியா?
ம் அதான் நீ ஆர்டர் போட்டீங்கல்ல, பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
<laughs>
சரி வா வாங்க, இவங்க தான் என்னுடைய அப்பா. ம் அப்பா நல்லா இருக்கீங்களா?
கதிர் தான் இங்கே கவியை கூட்டிகிட்டு போனான். ஓ சரி த. எங்கே போயிருக்காங்க த? அதுவா சொல்கிறேன், நம்ம வீட்டுக்கு புதுசாக ரெண்டு பேர் வராங்களாமா, அதான் அவங்கள கூட்டிகிட்டு வரதுக்காக கவியை கூட்டிகிட்டு போயிருக்கான். ம் சரிம்மா. ஆமாம், நீ எதுக்கு இப்போ கதிரை கேட்ட? காணுமா, அதான் கேட்டேன். ஒரு பத்து நிமிஷம் தானே வெளியே போயிருக்கான். அக்கா என்ன அக்கா? ஏய் சும்மா விளையாட வம்பிழுத்துட்டே இருக்காத வீடு. ம் மாமியார் சப்போர்ட்க்கு வந்தாச்சு. அக்கா அக்கா தான் அக்கா தான், நான் இல்லை நான் சொன்னேன். பார்ப்போம் இன்னும் எத்தனை நாளைக்குன்னு தான்.
தாய் போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழி தடமெங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே. என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே.
ம் அண்ணி, அண்ணா,
யாவும் நீதானே, என் வாழ்வும் நீதானே, யாவும் நீதானே, என் வாழ்வும் நீதானே.
அண்ணி, என்னை உங்களுக்கு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளோ நாள் ஆச்சா? எங்களை மன்னிச்சிடாமோ? என்னை மட்டும் அனாதையாக விட்டுட்டீங்களே. நான் உங்களெல்லாம் எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? அஞ்சு வருஷம் கோமாவில் இருந்தேன்னு சொல்லும்போது வேணா எனக்கு எதுவுமே தெரியாமல் இருக்கலாம். நான் கண்ணை முழிச்சதுலேருந்து நீங்கள் என்ன தேடி வருவீங்களான்னு எத்தனை நாள் வெயிட் பண்ணேன் தெரியுமா? ஆனால் எப்படியோ ஒன்று என்னை பார்க்க வந்துட்டீங்கல்ல. நீ இல்லாமல் இந்த அஞ்சு வருஷம் நாங்கள் சந்தோஷமாக இருந்திருப்போம்னு நினைக்கிறியாமோ? எனக்கு தெரியும் நீங்கள் சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டீங்கன்னு. நான் அண்ணாவை விட உங்களை தான் அதிகமாக மிஸ் பண்ணேன். நீங்கள் நல்லா இருக்கீங்க தானே? நல்லா இருக்கேன். நீங்களும் அண்ணாவும் இப்போ ஒன்றா தான் இருக்கீங்களா? ஆமாம் ஆமாம், நானும் உங்கள் அண்ணாவும் இப்போ ஒன்றா தான் இருக்கோம். எனக்கு இது போதும் அண்ணி. நீங்கள் ரெண்டு பேரும் எப்பயுமே இப்படியே இருங்க. எப்பயும் பிரிஞ்சு மட்டும் போயிடாதீங்க. ஜீவா,
கனவின் உயிராக நீயாகினாய், நினைவின் சுவையாக நீ மாறினாய்.
என்னாச்சு? கையில் காயமாக இருக்கு. எதுக்கு கட்டெல்லாம் போட்டிருக்க? இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கார் கதவுல நசுக்கிக்கிட்டேன், அதான் கட்டு போட்டிருக்கேன். கொஞ்சம் பெயினாக இருக்கா, அதனால. ரொம்ப வலிக்குதா? இல்லை இல்லை, இப்போல்லாம் வலி இல்லை, நல்லா தான் இருக்கேன். அண்ணி அண்ணி அண்ணி, குழந்தை எங்க? அம்மு அது அண்ணி சொல்லுங்க, குழந்தை எங்க? அம்மு அது அண்ணி எங்கன்னு சொல்லுங்க. குழந்தை வீட்டில் இருக்கு. என்னை பார்க்க தானே வந்திருக்கீங்க, அவனையும் தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல. ம் அடுத்த டைம் அம்மாவை பார்க்க வரும்போது ம் தூக்கிட்டு வரேன், சரியா? அண்ணி அப்போனா என்னை நீங்கள் கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா? நான் இங்கே தான் இருப்பேனா உங்களெல்லாம் விட்டுட்டு? நீ அங்கே வந்தால் உனக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரும் அது உனக்கே தெரியும்ல. ஆனால் இங்கே அப்படி இல்லை இல்லை அம்மு, உன்னை பாசமாக பார்த்துக்கிறாங்கல்ல. அப்போது இங்கே இருக்கும்போது நீ பாதுகாப்பாக இருப்பில்ல. அங்கன்னா நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தானே. உன்னை அவ்வளோக்கும் எங்களால் சரியாக பார்த்துக்க முடியாமல் போயிடுச்சுன்னா திரும்பவும் உன்னை நாங்கள் தொலைச்சிடுவோமா? என்ன பண்ணுறது? அதனால் நீ இங்கேயே ரம்மு, எங்கள் கூட வேண்டாம். என்னால் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்க்காம இருக்கவே முடியல. சில நேரம் அம்மா ஞாபகம் வரும். இங்கே பாரம்மு,
அது உன் கண்ணு முன்னாடியே நடந்ததுனால மட்டும்தான் உன்னால் அதை மறக்க முடியாமல் கஷ்டப்படுற. வேற எதுவும் இல்லை, சரியா? ஒன்றுதான் இங்கே பாசமாக பார்த்துக்கிறதுக்கு அம்மா இருக்காங்கல்ல. ம் சரி, நீயே சொல்லு, உன்னை எந்த அம்மா நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னு? உன்னோட அம்மாவா இல்லை இருந்த அம்மாவா? சொல்லம்மா, யார் உன்னை நல்லா பார்த்துக்கிட்டா? என்னை நல்லா பார்த்துக்கிட்டது எல்லாமே மல்லிகா அம்மா தான்.
உறவென்பது உயிர் போன்றது, உதிரங்களால் உருவானது. உனக்கு
எங்கள் கூட வந்துட்டா உன்னால் மல்லிகா அம்மாவை பார்க்காம இருக்க முடியுமா? ஆ, எங்கள் கூட வந்துட்டேன்னா இங்கே நீ யாரையுமே டெய்லியும் பார்க்க முடியாதம்மா. இவங்க யாருமே வேண்டாமா உனக்கு? நாங்கள் தான் வேணுமா?
யாரோ யார் தந்ததோ நெஞ்சோடு ஆறாத காயங்களே.
எனக்கு இவங்களை யாரையுமே பார்க்காம இருக்கவே முடியாது அண்ணே. எனக்கு தமிழ்னா உயிர் தெரியுமா? எனக்கு அவ கூட சண்டை போடாமல் ஒரு நாள் கூட எனக்கு இருக்க முடியாது. அப்படின்னா நீங்களும் இங்கேயே இருங்க, என்னை விட்டு போகாதீங்க. இங்கே பாரம்மு, நீ பார்த்தது நீ கஷ்டப்பட்டதெல்லாம் அதிகம். அந்த வலினால மட்டும்தான் உனக்கு எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது. அதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் மறந்துடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்காமோ. நீ எங்கள் கூட வந்தேன்னா உன்னை எப்பயுமே அது காயப்படுத்திட்டே தான் இருக்கும். ஆனால் இங்கே இருந்தனா வச்சுக்கோயே, அதெல்லாம் நீ மறந்துடுவ. ஆனால் நான் உன் கூட இருக்க முடியாதுல்ல அம்மு. ஏன்னா ஆஃபீஸ்லாம் அங்கே தானே இருக்குது. இப்போது அண்ணா தான் சிஓவாக இருக்கா? ம் ஆமாம், அண்ணா தான் சிஓவாக இருக்குது ஆஃபீஸ்க்கு.
எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே, என் உலகம் நீ.
சாரிண்ணா, உன்னை நான் எதையுமே கண்டுக்காமல் இருந்துட்டேன். நான் காலேஜ் ஜாயின் பண்ணதுலேருந்து நீ எப்படி இருக்க, என்ன பண்ணுற, எதுவுமே நான் கவனிக்கல. எனக்கு கிடைச்ச புது ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருந்துட்டேனே தவிர நீ என்ன பண்ணுறன்றதை நான் கவனிக்காமையே விட்டுட்டேன். நான் தானே கவனிக்காமல் விட்டுட்டேன். ஏன்னா உனக்கு என்கிட்ட சொல்லணும்னே தோணலையா? நான் கொஞ்சம் சோகமாக இருந்தால் கூட ஃபீல் பண்ணாத அம்முக்குட்டி, உனக்காக நான் இருக்கேன்னு சொல்ல வரல. எனக்காக எல்லா டைமும் நீ என் கூட இருந்திருக்கல. ஏன்னா உன் கஷ்டத்தை நீ என்கிட்ட சொல்லியிருந்தா நான் கூட இருந்திருக்க மாட்டேனா? என்கிட்ட கூட சொல்ல முடியாத அளவுக்கு அப்படின்னு உனக்கு கஷ்டம். நான் எப்பயும் நான் உன்கிட்ட மூணு மாதம் தானே சரியாக பேசல. அதுக்கு முன்னாடிலாம் நல்லா தானே பேசிகிட்டு இருந்தேன். நீ என்கிட்ட வந்து சண்டை போட்டிருக்கலாம்ல. நான் வீட்டில் ஒன் டைமாச்சும் உன்கிட்ட பேசினேனே, அப்போ கூட உன்னுடைய கஷ்டம் என்னன்றதை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. நீ எதுவுமே என்கிட்ட சொல்லாமல் இருந்துட்டல. ஏன்னா என்கிட்ட நீ சொல்லக்கூடாதா? நானும் உனக்கு முக்கியமே இல்லையா? அப்போனா என்னை நீ யாரோ மாதிரி தானே பார்த்த, என்னை நீ உன் தங்கச்சியாவே நினைக்கல தானே? அதானே எங்களெல்லாம் விட்டு தள்ளியே இருந்தல்ல.
அப்படிலாம் எதுவும் இல்லை அம்முக்குட்டி.
எனக்கு எது வேணும்னாலும் நான் உன்கிட்ட மட்டும் தானே வந்து ஃபஸ்ட்டாக கேட்டிருக்கேன். எனக்கு எது பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் உன்கிட்ட தானே ஃபஸ்ட்டாக வந்து சொல்லுவேன். ஏதோ என் விளையாட்டுத்தனத்தில் நீ எப்படி இருக்க என்ன பண்ணுறேன்னு தானே தெரிஞ்சுக்காம இருந்தேன். உன் மேலே எனக்கு பாசம் இல்லாமல் போயிடுமா? நாங்கள் எல்லாரும் இருந்தோம், உன்னை மட்டும் அனாதையாக விட்டுட்டோம்ல. உன்னை அப்படிலாம் காயப்படுத்திட்டல, அதுக்காக தான் எனக்கு இந்த பனிஷ்மெண்ட் போல. இப்போ எனக்கு யாருமே இல்லை, நீ மட்டும் தானே எனக்கு உண்மையாக இருந்திருக்க. வேற யாருமே எனக்கு உண்மையாகவே இல்லைண்ணா. நான் சோகமாக இருந்தாலும் சரி, நான் அழுந்தாலும் சரி, எனக்கு உன்கிட்ட இருந்து தான் ஃபஸ்ட்டு ஆறுதல் கிடைக்கும். அப்போல்லாம் அது எனக்கு பெருசாக தெரிஞ்சதே இல்லை. இப்போல்லாம் ரொம்ப அழுகுறேன். ஆனால் ஆறுதல் சொல்கிறதுக்கு தான் நீ இல்லைல்ல. ஒவ்வொரு டைமும் நீ சொன்னதை நினச்சி நினச்சி என்னையே நான் எவ்வளோ நாள் தேத்திட்டு இருக்கேன் தெரியுமா? நான் அழவே கூடாதுன்னு நினைப்பேன்ல, நான் எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பேன்ல. ஆனால் நீ ஏன் இப்படி அழ வைப்பேன்னு நினைக்கல. இந்த அம்மா எப்பயும் உனக்காக இருப்பான்றது நம்பிக்கை உனக்கு நான் கொடுக்காமே போயிட்டேன்ல.
தூரமா கண்ணீரமா நேராகுமா நேர்மாறாகுமா விதிதானே விளையா.
இல்லடா அம்மு, இப்படிலாம் பேசாத. நான் எப்பயும் உன் கூட தான் இருப்பேன்.
இல்லை, இப்போ நீ இல்லை. உன்னை நான் அனாதையாக விட்ட மாதிரி நீயும் என்னை அப்படி தானே விட்டுட்டு போயிட்ட. இந்த தங்கச்சி உனக்கு வேண்டான்னு தானே விட்டுட்டு போன. நான் உனக்கு வேணும்னா என்ன நீ விட்டுருக்க மாட்டியே. நான் வேண்டாம் அப்படின்றனால தானே என்னை விட்டேன். ஒவ்வொரு நாளும் உன்னை நினைக்காம என்னால் இருக்கவே முடியல. நான் சின்னதாக ஒரு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் சோகமாக வச்சா கூட என்ன இது அப்படின்னு சொல்லி என்கிட்ட வம்பிழுத்து என்னையே சிரிக்க வைப்பல. இப்போ எல்லாத்துலேயுமே நான் உடஞ்சி சோகமாக தான் இருக்கேன். எனக்கு எதுலையுமே சந்தோஷம் கிடையாது. உன் அம்மா ஃபுல்லாக உடஞ்சி போயிட்டா. ஆனால் நீ இல்லாமல் தான் ரொம்ப கஷ்டப்படுறா. இப்படியே என் கூடவே இருந்துடண்ணா, என்னை விட்டு மட்டும் போயிடாத. இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் காலேஜை ஜாயின் பண்ணியிருக்க மாட்டேன். உன்கிட்ட நான் டெய்லியுமே பேசியிருந்திருப்பேன். உன் கூடவே நான் இருந்திருப்பேன்ல. சாரிண்ணா.
யாரோ யார் தந்ததோ நெஞ்சோடு ஆறாத காயங்களே. உறவுகள் தூரமா கண்ணீரமா நேராகுமா நேர்மாறாகுமா விதிதானே விளையாடும் நேரம் இங்கே. யாரோ யார் தந்ததோ நெஞ்சோடு ஆறாத காயங்களே. யாரோ யார் சொல்வதோ காயங்கள் தீர்க்கின்ற நியாயங்கள்.
ஏய் அம்மு.
சிவா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவ ரொம்ப எமோஷனல் ஆனா இப்படிதான் மயக்கம் போட்டுருவா. நான் பாத்துக்கிறேன், நீங்க விடுங்க. ம் சரி கதிர்.
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூடதானே. உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூட.
அப்பா அம்மா, நீங்க பண்ண உதவி ரொம்ப பெரிய உதவி. அவ தான் எங்க குடும்பத்தோடைய மொத்த சந்தோஷமே. அவ மட்டும்தான். அவ இல்லாம இந்த அஞ்சு வருஷம் நான் ரொம்ப தான் கஷ்டப்பட்டேன்.
ஐயா, நீ ஏன் காலெல்லாம் விழுகுற? முத எந்திரியா.
நீங்க எனக்கு பண்ண உதவிக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை ஐயா. நீங்க பண்ண உதவிக்கு என்னால வாயால மட்டும் நன்றி சொல்லிடவே முடியாது ஐயா. அது சொன்னாலும் நீங்க பண்ண உதவிக்கு அது ஈடாகாது. எங்க குடும்பத்தோடைய மொத்த சந்தோஷத்தையும் நீங்க எனக்கு திருப்பி கொடுத்துருக்கீங்க. அவ எங்க கூட எங்க வீட்டு பொண்ணா இருக்கிறத விட உங்க வீட்டு பொண்ணாவே அவ எப்பயும் இருந்துட்டு போட்டும். அவ எங்க கூட இருந்தா சத்தியமா சொல்றேன், எங்களால அவளை சந்தோஷமா பார்த்துக்கவே முடியாது. இங்க இருந்தா கூட அவ ஏதோ சந்தோஷமா இருப்பான்னு எனக்கு தெரியும். எங்க கூட இருந்ததை விட அவ உங்க கூட இருக்கும்போது தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கான்னு அவ முகத்தை பார்த்ததுமே என்னால புரிஞ்சிக்க முடியுது. எங்க குடும்பமும் உங்க குடும்பம் மாதிரி தான் ரொம்ப அன்பான குடும்பம். ஆனா என்ன, ரெண்டு பேரும் வேலை வேலைன்னே போயிடுவாங்க. அதிகமா எங்க கூட யாரும் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. எனக்கு அவ, அவளுக்கு நான் இப்படிதான் இருந்தோம். நான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையே புரட்டி போட்டுருச்சு. தப்பு பண்ணதெல்லாம் நான் தான் ஐயா. ஆனா எல்லா தண்டனையுமே என் குடும்பத்துக்கே கொடுத்துட்டாங்க. அதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல. உங்களை மாதிரி ஒரு அழகான குடும்பத்துல என் தங்கச்சி இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐயா. எனக்கு தெரியும் உங்களாலையும் என் தங்கச்சியை பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு.
அப்படிலாம் எதுவும் இல்லை கண்ணு. உனக்கு உன் தங்கச்சியை கூட்டிட்டு போகணும்னு ஆசையா இருந்தா கூட்டிட்டு போ, நாங்க எதுவுமே சொல்ல மாட்டோம்.
நான் கூட்டிட்டு போற மாதிரி இருந்தா அவளுக்கு எப்போ நீங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணீங்களோ அப்பவே நான் வந்து கூட்டிட்டு போயிருப்பேன். இங்கதான் இருக்கான்றது எனக்கு தெரியும்பா.
என்ன சொல்றீங்க?
ப்ளீஸ் இதுக்கு மேலே எதுவும் கேட்காதீங்க. நீங்க அவளை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறீங்கன்றது பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் உங்ககிட்ட இருக்கட்டும்னு விட்டுட்டு போயிட்டேன். அவ தான் எனக்கு எல்லாமே. ஆனால் எவ்வளோ நல்லா பார்த்துப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உங்களுக்கு நான் எப்படி தான் நன்றி சொல்ல போறேனோ தெரியல. என் ஒய்ஃப் கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க. எனக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அம்மு இங்கே தான் இருக்கான்னு தெரியும்னு மட்டும்.
நீங்க ஏன் எல்லாத்தையும் அவங்க கிட்ட மறைக்கணும்னு நினைக்கிறீங்க? அவங்க கிட்ட ஓப்பனா சொல்றது தான் அவங்களுக்கு நல்லது.
இல்லை விக்ரம், என் லைஃப்ல நடந்தது எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த வலியும் கஷ்டத்தையும் நான் என் பாரதிக்கு கொடுக்க விரும்பல. அவ என் கூட பக்கமா இருந்தா ரொம்ப கஷ்டப்படுவா. இதுவே என்னை விட்டு தூரமா போயிட்டா அப்படின்னா அவ சந்தோஷமா இருப்பா. அதனாலதான் அவளை நான் விட்டு விலகி விலகி இருக்கேன். ஆனா என்னுடைய இந்த விலகல் அவளுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா அவ உடஞ்சி போயிடுவா. அதுக்காக தான் சம்டைம்ஸ் அவ கூட நான் விளையாடுவேன். என் வாழ்க்கையே இருட்டில் தான் அப்பா இருக்கு. எல்லாத்தையும் இழந்துட்டேன். என் அம்மா, என் அப்பா, என் தங்கச்சி யாருமே என் கூட இல்லை. இப்போ கூட நான் அம்மாவை பார்க்க வர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. எங்கே நான் அம்மாவை பார்க்க வந்துட்டேன் அப்படின்னா என்னை சுற்றி இருக்கிற பிரச்சனை உங்கள் குடும்பத்துக்கும் வந்துருமேன்ற பயம்தான் அதிகமாக இருக்குது இப்போ கூட. என் பாரதி இதெல்லாம் எனக்கு திருப்பி கொடுப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. அம்மு கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் அவகிட்ட சொல்லுங்க, அப்பா எங்க கூட தான் இருக்காரு, நம்மளை விட்டு எங்கேயும் போகல, உங்க அண்ணா கூட தான் அப்பா இருக்காரு. ஒரு நாள் அண்ணாவை அப்பாவையும் பார்க்க உன்னை நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லுங்கப்பா. எங்க அப்பாவுக்கு எப்போ உடம்பு க்யூர் ஆகுதோ அப்போ நானே இங்கே கூட்டிட்டு வரேன். என்னால் என்னுடைய அம்மாவை தான் காப்பாற்ற முடியல. எங்கள் அப்பா எங்கள் கூட தான் இருக்காரு. அவகிட்ட சொல்லுங்க. என்னால் அவளை பார்த்து பேசக்கூட முடியல. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கு. அவகிட்ட சொல்லுங்க, உங்கள் அண்ணி கூட உங்கள் அண்ணா சந்தோஷமாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிடுங்க. நான் எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும்னு மட்டும்தான் அவன் நினைப்பான். என் கண்ணில் கொஞ்சம் கண்ணீர் வந்தால் கூட தாங்கிக்க கூட மாட்டான். அவ உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி உங்களை ஏதாவது பண்ணியிருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இங்க பாரு கண்ணு, அப்படிலாம் அவ எதுவுமே நடந்துக்கவே மாட்டா. அவ குழந்த மாதிரி. நீ அழாத கண்ணு. நீ அழந்தா என்னாலேயே தாங்கிக்க முடியல. என்னால் உன் முகம் பார்த்து கூட பேச முடியல.
இல்லைம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படி சொன்னாவாவது எனக்கு கொஞ்சம் குறையுமான்னு நினச்சி தான் சொல்கிறேன். நீங்கள் அம்மாவை பார்க்குற ஒவ்வொரு நிமிஷமும் எங்கள் அம்மா கூட இப்படி என் அம்மாவை பார்த்துக்கிட்டதில்லை. எங்கள் அம்மா இருந்தால் கூட என் அம்மாவை இவ்வளோ நல்லா பார்த்துருந்துருக்க மாட்டாங்க. நீங்கள் அதை விட அதிகமாக என் அம்மாவை பார்த்துருந்துருக்கீங்க. நான் அம்மாவை பார்க்கறதுக்காக இந்த டைம் திருவிழாவுக்கு நான் வந்திருந்தேன். அப்போதான் நான் பார்த்தேன் நீங்கள் அவளை எவ்வளோ பாசமாக பார்த்துருக்கீங்கன்னு. நான் அவளை எப்படி பார்த்துக்கணும் அதை விட அதிகமாக நீங்கள் அவளை பார்த்துக்கிட்டீங்க. அப்போதான் நான் கதிரோடைய நம்பர் கண்டுபிடிச்சி வாங்கினேன். அதுக்கப்புறம் தான் நான் கதிர்கிட்டவே பேச ஆரம்பித்தேன். நீங்களும் கதிரும் என் அம்மாவை பார்த்துக்கிற மாதிரி யாருமே பார்த்துக்க மாட்டாங்க.
அவ உங்க வீட்டு பொண்ணா, உங்களுடைய பொண்ணா நீங்களே வச்சுக்கோங்க. அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல இருந்து இனிமேல் என்னென்ன கடமையெல்லாம் இருக்கோ அது எல்லாமே நீங்களே பண்ணுங்க உங்க பொண்ணுக்கு. எங்க அம்மாவை நாங்க தொலைச்சிட்டோம். இது உங்களுடைய அம்மா, உங்க கூடவே தான் இருப்பா. நாங்க என்னைக்கும் உங்ககிட்ட இருந்து என் அம்மாவை பிரிச்சு கூட்டிட்டு போகவே மாட்டேன். அவளுடைய டாக்குமெண்ட்ஸ், அவளுடைய எல்லாமே பாரதி எடுத்து வச்சிருக்கா. அதெல்லாம் உங்ககிட்ட பாரதி கொடுப்பா. அது எல்லாமே நீங்க மறுக்காம வாங்கிக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிடும். நான் அம்மாவை உங்க பொறுப்புலையும் விட்டுட்டேன். இனிமேல் நீங்க எப்படி பார்த்துக்கிறீங்களோ பார்த்துக்கோங்க. உங்ககிட்ட நான் இதை தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஆனால் ரொம்ப ரொம்ப நன்றிம்மா, நன்றிப்பா. என் தங்கச்சிக்கு எல்லா டைமும் எல்லாமாவே இருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் திரும்ப உங்களை பார்க்க எப்போ வருவேன்னா எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு இந்த சந்தோஷம் போதும். நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இன்னைக்கு நான் கஷ்டத்தில் அழுகிறத விட சந்தோஷத்தில் அழுகிறது தான் அதிகமாக இருக்கு. அதுவுமே எனக்கு என் பாரதி தான் கொடுத்துருக்கான். அவகிட்ட நீங்கள் என்றைக்குமே சொல்லிடாதீங்க. நானும் பாரதியும் பிரிய போகிறோன்னு மட்டும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோன்னு மட்டும் சொல்லிடுங்க. நாங்கள் பிரிஞ்சு போகிறோம் அப்படின்னு சொன்னால் கூட அவளால் அதை ஏற்றுக்கவே முடியாது. என்னை விட அவளுக்கு அவள் அண்ணி தான் ரொம்ப பிடிக்கும். அவ அவங்க அண்ணிக்கிட்ட குழந்தை எங்கன்னு கேட்டால அந்த குழந்தை நல்லாதான் இருக்குன்னு சொல்லுங்க.
இப்படியெல்லாம் சொல்லி ஒரு நாள் அந்த குழந்தைய கேட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அது அவளுக்கு எப்போ தெரியணும்னு இருக்கோ அப்போ தெரியட்டும். இப்போ பொய் சொல்றது தப்பு இல்லையே. இது பொய்யாவே இருந்தாலும் என் அம்மா சந்தோஷப்படுவாள், அது போதும் எனக்கு. அவ சந்தோஷம் தவிர வேற எதுவுமே எனக்கு இல்லை. நான் ஏன் அம்மா உங்க வீட்டு பொண்ணுன்னு சொன்னேன்னா, கதிர்க்கு அம்மாவை பிடிச்சிருக்குதுன்னு எனக்கு தெரியும். நீங்க அவளை மனசார உங்க வீட்டு பொண்ணாவும் எடுத்துக்கோங்க. நான் எப்பயும் அதுக்கு தடையா ஒரு நாளும் வரமாட்டேன். இவ்வளோ தெரிஞ்சு வச்சுக்கிட்ட நீங்க ஏன் எங்ககிட்ட ஒரு டைம் கூட ஃபோனில் பேசணும்னு கூட தோணல? இப்போதான் ரீசெண்டாக தான் ஆறு மாசமா நான் கதிர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அம்மா கோமாவில் இருக்கும்போது எனக்கு கதிர் நம்பர் கிடச்சி நான் கண்டிப்பாக உங்க எல்லார்கிட்டையும் நான் பேசியிருப்பேன். ஆனால் அம்மா இருக்கும்போது உங்ககிட்ட பேசி என் வாய்ஸ் மூலிமா அவள் கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னா அவ என்ன நினைப்பான்னு எனக்கு பயம். அதனால மட்டும்தான் உங்க யார்கிட்டையும் பேச நான் ட்ரை பண்ணவே இல்லை. கதி சென்னை வந்தப்போ கூட நான் மீட் பண்ணணும்னு நினச்சேன். அப்போதான் எனக்கு ஒரு ஆபத் வந்து அது பாரதிக்கு போயிடுச்சு. அதான் பாரதி கையில் இப்போ கட்டு போட்டுட்டு இருக்கா. என்ன சிவாச்சி, என்ன கொல்ல வந்தாங்க. அதை பார்த்துட்டு இவ வந்து கத்தியை பிடிச்சிட்டா. கத்தி ஆழமா கையை கிழிச்சிடுச்சு. அதனால என்னால் அந்த டைம் கதிரை மீட் பண்ண முடியல. என்ன சொல்றீங்க? அதனால தான் பாரதி கையில் கட்டு போட்டிருக்காங்களா? ஆமாம்.
ஆனா அம்மு கிட்ட சின்ன காயம் இப்பதான் நசுக்கிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி சொன்னா அம்மு ரொம்ப பயந்துடுவான், எங்களை நினச்சிக்கிட்டே இருப்பான். அதுக்காக அவன் அப்படி சொன்னான்.
சரியா, நீ எதா இருந்தாலும் எந்திரிச்சு நின்று பேசு. இப்படியே பேசாதயா, கஷ்டமா இருக்கு.
இல்லைப்பா, இல்லைம்மா, நான் சொல்லணும்னு நினச்சது எல்லாமே சொல்லிட்டேன். உங்க மனசுலையும் எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாதுல்ல. உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சுன்னா கேளுங்க.
அப்படிலாம் கேட்கறதுக்கு எதுவும் இல்லை கண்ணு, நீ எந்திரி.
அம்மா அப்பா ரொம்ப நன்றி. நான் இப்போ பேசுனது எதுவும் என் பாரதிக்கு தெரிய வேண்டாம். நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம். ம், அது போதும் எனக்கு.